பிரான்சில் மருத்துவ விடுப்புகளுக்கான செலவினங்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் தற்போதுள்ள மருத்துவ விடுப்பு கால அளவை காட்டும் கட்டுப்படுத்தும் விதிமுறைகள் கட்டுப்பாடுகளை விதிக்க அரசாங்கம் யோசனைகளை முன்வைத்துள்ளது. கடந்த ஆண்டு பன்னிரண்டு பில்லியன் யூரோக்களுக்கு மேல் சென்ற மருத்துவ விடுப்பு தொடர்பான செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதை கட்டுப்படுத்த அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. தற்போது வரையில் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருத்துவ விடுப்பு கால அளவை விதிமுறைகள் கட்டுப்படுத்துவதில்லை. எதிர்வரும் காலங்களில் தனியார் மருத்துவமனையின் ஆரம்பகால மருந்து சீட்டுக்கும் அதிகபட்சமாக பதினைந்து நாட்களாகும். மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அதிகபட்சமாக ஒரு மாத கால அளவு என வரம்பு விதிக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனை குறித்து மக்களிடையே கலவையான கருத்துக்கள் உள்ளன. இது மக்கள் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்வதை தடுக்கிறது. எனினும் குணப்படுத்த முடியாத நோயாளிகளுக்கு இந்த வரம்பு விலக்கு அளிக்கப்பட வேண்டும். இந்த விடுப்பு மருத்துவ ரீதியாக அவசியமானது என்பதால் மதிக்கப்பட வேண்டும் எனவும் மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வேலை செய்பவர்கள் அல்லது வேலையில்லாதவர்கள் தானாக விரும்பி விடுப்பில் இருப்பதில்லை. மாறாக அது மருத்துவ ரீதியாக அவசியம் என்பதால் மதிக்கப்பட வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த பரிந்துரைகளை எப்போது பயன்படுத்த வேண்டும், எப்போது பயன்படுத்தக்கூடாது என்பதனை அறிந்து கொள்வதில்தான் பரிந்துரைப்பவர்களின் தொழில்முறை உள்ளது என ஏபிஎச்பியின் மருத்துவ ஆராய்ச்சி பிரிவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.